Hello friends, welcome back to our channel. எல்லோரும் ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புறேங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க இப்போலாம் breakfast டே சாப்பிடாம அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. breakfast ட்டை மட்டும் ஸ்கிப் பண்ணவே கூடாதுங்க. நம்ம செய்கிற நார்மல் ஃபுட்ஸ் பிடிக்கலனா இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக காலையில் சாப்பிட்டு தாங்க கிளம்புவாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே செய்யறது ஈஸியாக, உங்களுக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷனும் கிடச்சிருங்க. ஒரு கேரட், ஆனியன், அப்புறம் கொஞ்சமாக வந்து கேப்சிகம் எடுத்துக்கிறேன். கூடவே வந்து பச்சை மிளகா, அப்புறம் வந்து கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் நல்லா நறுக்கி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பவுலில் அதை ஆட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம விருப்பம் தான். இது கூட கேபேஜ் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட 2 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேங்க. நம்ம வந்து முட்டைக்கு ஈக்குவலாக வந்து காய்கறிகள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெப்பர், அதுக்கப்புறம் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக மிளகாய் தூள் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ப்ளஃபியாக வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோதாங்க, இப்போ வேலையே முடிஞ்சிருச்சு. அடுப்பில் வந்து ஒரு பணியாரக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றி க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பணியாரம் மாதிரி சுட்டெடுக்க போகிறோம். முட்டைங்கிறதுனால மேலே வந்து உப்பி வருதுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக குழிக்கு கீழே இருக்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் இது போல் வெளியே வந்து அதிகமாக வராமல் இருக்கும். 2 மினிட்ஸ் கழித்து ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி விட்டுக்கலாங்க. இதை மூடி வச்சிங்கன்னா நல்லாவே குக்காகி வருங்க. மோஸ்ட்லி வீட்டில் என்ன செய்கிறோமோ அதான் வந்து காலையில் breakfast குழந்தைங்களுக்கு கொடுப்போம். பட் கொஞ்சம் டைம் எடுத்து இது போல் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து breakfast டும் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக சாப்பிட்டு தாங்க போவாங்க. டேஸ்ட்டுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் முட்டையில் வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். தேவையான ப்ரோட்டீன், ஃபைபர்னு எல்லாமே குழந்தைங்களுக்கு கிடைக்கும். இது நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் செஞ்சு கொடுத்து விடலாங்க. இருந்தாலுமே இது வந்து சுட சுட காலையில் மார்னிங் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்ன நம்ம ரெசிபின்னு பார்த்துடலாங்க. ஹெல்த்தியான ரெசிபி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பனானாவை இது போல் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இது கூட நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற அவல், நான் கொஞ்சமாக வந்து அவலை வந்து பேனில் போட்டு வறுத்துட்டு இது போல் கொர கொரப்பாக வந்து பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணிக்குவேன். இன்றைக்கி சிகப்பரிசி அவலை தாங்க இது செஞ்சேன். இப்போ இது கூட வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய், ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காயை ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு அடிக்கடி அவல் கொடுக்குறது ரொம்பவே நல்லதுங்க. கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைங்களுக்கு இது ரெகுலராக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல சேஞ்சஸ் தெரியும். இப்போ இது கூட வந்து தேவையான அளவுக்கு சுகர் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. இது கூட வந்து மணத்துக்காக ஏலக்காய் பொடி தூவிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து பேட்டர் கன்சிஸ்டன்சி வரணும் அப்படிங்கிறக்காக இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் ஆட் பண்ணிக்கிறேங்க. அவல் இருக்கிறங்காட்டி நீங்கள் எவ்வளோ பால் ஊற்றினாலும் நல்லா உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். நல்லா மோந்து ஊற்றுற அளவுக்கு, இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு பால் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவல் மட்டும் பொடி பண்ணி ரெடியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது மாதிரி குட்டி குட்டி கிண்ணத்தில் வந்து நான் நெய் விட்டு க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறேங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பேட்டர் வந்து இது கூட வந்து ஊற்றிக்கலாம். அதுக்குள்ளே பாருங்கள், அவல் வந்து எந்த அளவுக்கு அந்த பாலை வந்து உறிஞ்சி கெட்டியாயிருச்சுன்னு. மேலே வந்து நல்லா ஃப்ளாட்டாக வர மாதிரி பரப்பி விட்டுருங்க. இப்போ இதை வந்து ஸ்டீமரில் ஒரு 10 மினிட்ஸ் அளவுக்கு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போவே வந்து பேட்டர் மிக்ஸ் பண்ணும்போதே அவ்வளோ மணமாக இருக்குங்க. வெந்து வரும்போது டேஸ்ட்டும் சரி மணமும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ஹெல்த்தியான breakfast தாங்க. எப்பவுமே ஸ்டீம் பண்ணுற ஃபுட் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக தான் இருக்கும். ரெசிபியை நீங்கள் அவல் புட்டிங்னு சொல்லலாம், அவல் பனானா கேக்குன்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் டீமோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
எப்பயுமே இது போல் இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறேன் அப்படின்னா அந்த அன்றைக்கி தேவையான இன்னொரு பொருளையும் அடியில் வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே டைமில் ரெண்டும் வெந்து வந்துடும். அதுக்காக இப்போ வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ ரொம்ப நல்லதுங்க. இதையும் அடிக்கடி நீங்கள் வந்து ஃபுட்டில் ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளேட்டில் இது போல் வந்து வச்சோம்னா ஈஸியாக வந்து டிமோல்ட் ஆகி வந்துடுங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். எடுத்து சாப்பிடும்போது இது கேக்காக புட்டிங்கானே சொல்ல முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு ரொம்பவே ஹெல்த்திங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபி என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு பவுல் அளவுக்கு முளைக்கட்டின பச்சை பயிறு எடுத்துருக்குறேங்க. அதில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இது கூட அரை கப் அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, மாதுளம்பழம், அதுக்கப்புறம் மிக்ஸ்டு நட்ஸ், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம காலையில் கொடுக்குற எல்லா பிரேக்ஃபாஸ்ட்லேயும் போல் மிக்ஸ்டு நட்ஸ் அப்புறம் வந்து egg கொடுத்தீங்கன்னா அந்த அன்றைக்கி தேவையான ப்ரோட்டீன் வந்து உங்களுக்கு கிடச்சிருங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ்லாம் போட்டிருக்கறனால முளைக்கட்டின பயிர் விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஹோம்மேடாக வந்து ராகியெல்லாம் ஸ்ப்ரவுட் பண்ணி அது கூட முந்திரி பாதாம் எல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ வந்து தெளிவாக இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். வெறுமனே ஒரு கிளாஸ் மில்க் மட்டும் குடிச்சிட்டு போகிற குழந்தைங்க நிறையா பேர் இருப்பாங்க. அது போல் வெறும் பாலை கொடுக்குறக்கு இது போல் முளைக்கட்டின வந்து ராகி ஸ்ப்ரவுட் மால்ட்டை வந்து உள்ளே கலந்து கொடுத்தா ரொம்ப அவங்களுக்கு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், வயிறும் வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்குங்க. தனி வீடியோ இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு 4 முட்டை எடுத்துருக்குறேங்க. இது கூட வந்து கொஞ்சமாக பெப்பர், அப்புறம் வந்து உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நல்லா பீட் பண்ணி கலந்து வச்சுக்கோங்க. வீடியோஸில் சொல்கிறது எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்ச சில ஐடியாஸ் தாங்க. இதே மாதிரி தான் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் வந்து இதுக்கு தோசை ஊற்றும் போது வெறும் தோசை ஊற்றுறதுக்கு பதிலாக இது போல் மேலே வந்து முட்டை ஊற்றி கொடுத்தீங்கன்னா கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அது மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இப்போ ஒரு பேனில் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த முட்டையை வந்து ஊற்றிக்கலாம். இது மேலே நான் 2 ஸ்லைஸ் ப்ரெட்டை வைக்க போகிறேங்க. 2 சைடும் வந்து egg வந்து கோட் ஆகிற மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. நீங்கள் ப்ரௌன் ப்ரெட் கூட யூஸ் பண்ணலாம், ரொம்பவே நல்லது. இதுக்கு மேலே வந்து சீஸ் வந்து ஆப்ஷனல் தான், நம்ம அடிக்கடி சேர்த்துறதாங்க தப்பு, பட் எப்போவாவது சேர்த்துறது தப்பு இல்லை. இது மேலே வந்து கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் பெப்பர்லாம் ஆட் பண்ணிவிட்டு இது போல் வந்து மடித்து விட்டுக்கோங்க. மார்னிங் டைமில் செய்கிறதும் ஈஸி, ரொம்பவே ஹெல்த்தி, அதே மாதிரி குழந்தைங்களும் வந்து விரும்பி சாப்பிட்ற மாதிரியான வந்து ரெசிபி தான் இது. இப்போ வந்து இது போல் ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் வெந்தது அப்படின்னா சூப்பராக நமக்கு வந்து ப்ரெட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். நீங்கள் 2 கூட நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கலாம். இந்த ப்ரெட்டுக்கு நடுவில் நீங்கள் பன்னீர் பீசஸ் கூட வச்சு நம்ம ஸ்லைஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபி என்னன்னு பார்த்துடலாங்க. இப்போ வந்து 2 ப்ரெட்டு வந்து எடுத்துருக்குறேங்க. அது கூட 2 நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். மார்னிங் இப்போ ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக போர் அடிச்சிருங்க. ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாக, ஆனால் அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. breakfast வேணாம்னு சொல்லவும் மாட்டாங்க. கொஞ்சமாக ப்ரௌன் ப்ரெட் மேலே ப்ரௌன் சுகர் வந்து தூவி விட்டுட்டு நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிற பனானாவையும் இது போல் அரேஞ்ச் பண்ணிடலாங்க. இப்போ இது கூட வந்து நான் மிக்ஸ்டு நட்ஸ் வந்து பவுடர் வந்து நல்லா இது போல் க்ரஷ் பண்ணி விட்டுக்கிறேன். நட்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப க்ரன்ச்சியாக குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ இது போல் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அந்த ப்ரெட்டையும் இது மேலே மேலே வச்சுருங்க. இப்போ ஒரு பேனில் வந்து கீ அப்ளை பண்ணிக்கலாம், பட்டர் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேங்க. மேலேயும் வந்து கொஞ்சமாக ப்ரௌன் சுகர் தூவிட்டிங்க அப்படின்னா நல்லா கேரமலைஸ் ஆகி டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ரெண்டு சைடும் பார்த்து திருப்பி போடுங்க. நமக்கு ரொம்ப டேஸ்டியான நட்டி பனானா டோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. டேஸ்ட்டுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்க வந்து கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபி என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. நான் சக்கரவள்ளி கிழங்க வேக வச்சு வச்சுருக்கிறேங்க. இதில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதோட பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சு அப்ராட்லாம் இதை அவ்வளோ பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்ம ஊரில் விளையிறது நாம் அதிகமாக எடுத்துக்கிறதே இல்லைங்க. இனிமேல் ரெகுலராக வந்து இதை நம்ம உணவில் வந்து சேர்த்திக்கணும். இப்போ இதை வந்து நல்லா மேஷ் பண்ணி வச்சுட்டு இது கூட கொஞ்சமாக பொடிசாக நறுக்குன வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது, அது கூட ஸ்பைசஸ்க்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டோ மாதிரி கொண்டு வந்துக்கோங்க. ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைச்சிருக்கிறேங்க. இது எப்பவும் போல் சப்பாத்தி மாதிரி திரட்டிக்கலாம். திக்காலாம் இல்லை, எப்பவும் போலே தின்னா திரட்டிக்கோங்க. இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்கிறத வந்து அப்படியே இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்படி ரோல் பண்ணிங்க அப்படின்னா அழகாக ரோல் ஆகி வந்துடும். இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன பீஸை அதை கட் பண்ண போகிறோம். சப்பாத்தி மாவு ஏன் க்ரீன் கலரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூங் தால் வந்து நான் வந்து மைக்ரோ கிரீன்ஸ் மாதிரி வளர்த்தி வச்சுருந்தேங்க. அதை தான் வந்து நான் கிரைண்ட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கிறனால பச்சை கலரில் இருக்குது. காலையில் சாப்பிடாம போகிறாங்கிறதான் அம்மாக்களோட பெரிய கவலையேங்க. இது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா வேணான்னு சொல்லாமல் சாப்பிட்டு போயிடுவாங்க. இப்போ இது வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண பார்த்தீங்களா, அதை எடுத்து இது போல் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா இது போல் காயின் மாதிரி வந்துடும். இப்போ வந்து எல்லாத்தையுமே இது மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு தவாவில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ தாங்க அதை ரீசெண்டாக ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த மாதிரி வந்து காயின் பரோட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. அதுவும் நம்ம ஃபில்லிங்ஸ் வந்து நம்ம பிடிச்ச மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம யோசிச்சு ட்ரை பண்ணலாம். ஒரு நாள் பன்னீர் செய்யலாம், ஒரு நாள் வந்து இது போல் ஸ்வீட் பொட்டேட்டோ, அப்புறம் நார்மல் பொட்டேட்டோ, வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாங்க ஹெல்த்தியானதாக. இந்த சைடு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ பிடிச்சி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் கொடுத்து விடலாம். அடுத்த ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக வந்து பேரிச்சம்பழம் ஒரு 5 போல் பேரிச்சம்பழத்தை சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கிறேங்க. கூடவே 4 முந்திரியும் ஊற வச்சுருக்கேன். ஒரு செவ்வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். செவ்வாழைப்பழத்தில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ வந்து இதை மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நான் ஊற வச்சுருக்கிற முந்திரியும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நட்ஸ் வந்து கொஞ்சம் அதிக அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அன்றைக்கி விட்டமின்ஸ், ஃபைபர்ஸ் கூட சேர்த்து நமக்கு ப்ரோட்டீனும் கிடைக்கும். கூடவே வந்து பழமும் போட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சிருக்கிற பால் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு சூப்பரான red banana date smoothie ready ஆயிடுச்சுங்க. இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம கொஞ்சம் கூட இல்லை சுகர் ஆட் பண்ணவே இல்லை. ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். அந்த டே வந்து மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்ற வரைக்கும் அவங்களுக்கு ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. சாப்பிடவே மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு அட்லீஸ்ட் இது போல் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாவது வயிறை ஃபில் பண்ணலாங்க. அடுத்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு சிகப்பவல் எடுத்துருக்குறேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இது முதல்ல ரொம்ப டஸ்ட் இருக்கும். அதனால் 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் இதை வந்து ஊற வச்சிடலாங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாகி வரும். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டு மிக்ஸ்டு நட்ஸை இது போல் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் நான் துருவின தேங்காய் எடுத்துருக்கிறேங்க. மோஸ்ட்லி தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. தேங்காயும் வந்து பேனில் வந்து லைட்டாக ஒரு நிமிஷம் வரைக்கும் இது போல் வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இது கூட வந்து இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. நான் 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ இது வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப நேரம் எந்த பதமும் கிடையாது. இது கூட நம்ம ஊற வச்சிருக்கிற அவலையும் ஆட் பண்ணிக்கலாம். அவல் ரெசிபியை நீங்கள் ஸ்வீட் வெர்ஷனாக தான் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் இது வந்து வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு வதக்கி விட்டு இந்த அவலை போட்டு கூடவே ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா காரசாரமாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதையும் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நமக்கு ஸ்வீட்டான அவல் வந்து ரெடி ஆயிருச்சு. டேஸ்ட் வந்து நம்ம இஷ்டம் தாங்க. நீங்கள் ஸ்வீட்டாகவும் செய்யலாம், ஸ்பைஸியாகவும் செஞ்சிடலாம். அடுத்த ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் தாங்க. லாஸ்ட் பட் not லீஸ்ட்டுன்னு சொல்கிற மாதிரி நம்ம கடைசியாக வந்து ஃப்ரூட்ஸ் கொண்டு வந்திருக்கேன். பெரிய பவுல் ஃபுல்லாக ஒரு கலர்ஃபுல்லான ஃப்ரூட்ஸை வந்து கட் பண்ணி சாப் பண்ணி அதை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்குங்க. ஆனால் அது மட்டுமே பத்தாது, இது கூட வந்து நட்ஸோ அல்லது ஏதாவது க்ரீக் யோகர்ட் மாதிரி உள்ள ஆட் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா எல்லாமே வந்து பேலன்ஸ்டாக நியூட்ரிஷன் நமக்கு கிடைக்கும். மார்னிங் டைமில் ஒரு பவுல் ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லதுங்க. இது கூட சேர்த்து நீங்கள் 1 egg உம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த அன்னைக்கு ஃபில்லிங்காக ஃபீல் பண்ணுவாங்க. காலையில் சாப்பாடு சாப்பிடாம இருந்தாங்கன்னா நான் மதியம் போல் ஆகும்போது ரொம்ப பசியாகி அன்ஹெல்த்தி ஃபுட்ஸை அதிகமாக சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால தேவையில்லாமல் வெயிட் கெயின் ஆகுங்க. ஆனால் ரொம்ப சத்தானதாக நம்ம எடுத்துருக்கவும் மாட்டோம். அதனால் ரெகுலராக இது போல் ஹெல்த்தியான ஃபுட்ஸை வந்து breakfast டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. காலையில் வந்து நாம் செய்கிற அந்த தோசை, குழம்பு, ரசம் இதை மட்டும் breakfast கொடுத்தா சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது போல் சின்ன சின்னதாக ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் breakfast பற்றி வீடியோஸ் வந்து இன்னும் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இன்னும் வந்து நிறைய வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். சரிங்க, இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். அது தான் பாய் ஃப்ரம் இந்த கௌதம்.